NattuKuthiraikalai valarpoam YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கான வீடியோவில் வந்து ஒரு சேல்ஸ் வீடியோ தாங்க. ஒரு காட்டியவாடி குட்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வர வர சொல்லுங்க, அண்ணனை கையோட கூட்டி வாருங்க.
நல்லா ஸ்க்ரீனில் நின்றுக்கிற குதிரை வந்து பார்த்திங்கன்னா குட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகிய அப்ளக்கில் சேருங்க குட்டி. இந்த குட்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த குட்டியோட டீட்டெயில் வாங்க இந்த குட்டி குட்டியோட டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இந்த குட்டி வந்து பெண் குட்டிங்க, ஃபீமேல் குட்டி. இந்த குட்டிக்கு உண்டான ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் மந்த் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. நாலு மாதம் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த குட்டியோட கலர் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு அப்ளக்கு. ஆனால் இது வந்து பியூர் செ செஞ்சாப்பா மாறின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த முடி பூரா உளுந்துருச்சுன்னா செஞ்சாப்பா மாறிடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த குட்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த குட்டியோட சுழி பார்த்தீங்கன்னா பத்து சுழி சுத்தம், தவமணி ராஜ தவமணி சுழியோடு இருக்குது, ராஜ சுழியும் இருக்குது. அதனால் பத்து சுழி சுத்தமாக இருக்குது, தப்பு சுழி எதுவும் இல்லை. அதே மாதிரி கை கால் சுத்தம், கை கால் சுத்தமாகவும் இருக்குது. க குழாம்புனாலும் ரெண்டு ரெண்டு குழாம்பில் கருப்புக்கு ரெண்டு குழாம்பில் வெள்ளை இருக்குது. அதனால் இந்த த தப்பு எதுவும் வராதுங்க. கொல்லிக்கல்ல இந்த மாதிரி எதுவும் வராதுங்க. அதனால் இந்த குட்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த குட்டியோட அம்மா மே மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பு அப்ளக்கு. இது அம்மா வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு அப்ளக்கில் இருக்குது. மேலே ஸ்க்ரீன் நின்றுட்டு இருக்குது பார்த்தீங்களா, கருப்பு அப்ளக்கு. இந்த குட்டியோட அப்பா பார்த்தீங்கன்னா பியூர் செஞ்சாப்பு, செஞ்சாப்பில் இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் வைக்கிற செஞ்சாப்பில் இருக்குது அதோட அப்பா வந்து. அது வந்து குண்டு குதிரை, செஞ்சாப்பு வந்து குண்டு, அப்ளக்கு வந்து பொட்டை குதிரை. அதுக்கு பிறந்த குட்டி தான் இது. இப்போ நாலு மாதம் ஆச்சுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அதுவாக இப்போ தாய் இல்லாமல் அதுவாக இப்போ தீனி சாப்பிட்டுக்கு தண்ணியும் குடிச்சிக்குது. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை, கொடுக்குறாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம நம்ம சத்தியமங்கலத்தில் தாங்க இருக்குது. இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சத்தியமங்கலம். நேரில் வாங்க, அனுசரித்து எடுத்துக்கலாம். இந்த குட்டிக்கு கேட்குற விலை பார்த்திங்கன்னா ஒன்றே கால் லட்சம் கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா அனுசரித்து எடுத்துடலாம், அனுசரித்து எடுத்துடலாம். அதே மாதிரி காது ரெண்டு முட்டுங்க. இப்போ காது ரெண்டு முட்டு சூப்பராக இருக்குது. குட்டி பார்த்திங்கன்னா கருப்பு கருப்பு அப்ளக்கு. கருப்பில் வந்து குட்டி கிடைக்கிறது ரொம்ப ரேரு. அதனால் இந்த கருப்பு குட்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அருமையாக இருக்குது. இந்த குட்டி வந்து பார்த்திங்கன்னா நல்லா கைகால் சுத்தமாக நல்ல தொழிலுக்காகும். இந்த குட்டிக்கு எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தி ரெண்டு இன்ச் உயரம் கண்டிப்பாக வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. தாய் ஒரு ஐம்பத்தி எட்டு இன்ச் இருக்கும், தகப்பன் ஒரு அறுபத்தி ரெண்டு இன்ச் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. குட்டி நல்லா நீட்டமாக இருக்குது. நல்லா குட்டி பார்த்தீங்கன்னா நல்லா ஜெயிச்சாண்டிக்கு நல்லா இருக்குது. பார்த்தீங்களா, பியூர் காட்டியவாடிக்கு உண்டான இது வந்துருக்குது. இந்த குட்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் குதிரை இல்லைனா குட்டி ஏதாச்சும் விற்பனைக்கு வந்திருக்குன்னா இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் கீழே நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பரு, அதே மாதிரி கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா பாய்.